ஜானகி அம்மாவோட நான் பாடின முதல் பாட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது எழுபதில் வந்த படம் கன்னிப்பெண். இதுதான் முதல் ஜூயட் அவங்களோட. பௌர்ணமி நிலவில் பனி விழும் இரவில் கடற்கரை மணலில் இருப்போமா, மௌனத்தின் மொழியில் மயக்கத்தின் நிலையில் கதை கதையாக படிப்போமா, கதை கதையாக படிப்போமா. கஷ்டமான பாட்டு, great composition M S Viswanathan sir. அதுக்கு முன்னால் அவர் முதல்ல எனக்கு தமிழே வாய்ப்பு கொடுத்தாரு. அதே.
பௌர்ணமி நிலவில் பனி விழும் இரவில் கடற்கரை மணலில் இருப்போமா? மௌனத்தின் மொழியில் மயக்கத்தின் நிலையில் கதை கதையாக படிப்போமா?